யோக மீடியா நேயர்களாகிய உங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் சிறப்பாக இருப்பீங்கன்னு நம்புகிறோம். இன்றைக்கு பார்க்கக்கூடிய ஒரு வர்ம புள்ளி என்னென்னு பார்த்தீங்கன்னா neck pain. இந்த neck pain வந்துட்டு பார்த்தீங்கன்னா அறுபது வயசுக்குள்ளே உள்ளவங்களுக்கு தான் அதிகமாக வந்துட்டுருக்கு. குறிப்பாக யாரெல்லாம் வந்துட்டு அதிகமாக வந்து தலையை வந்து இப்படி பெண்ட் பண்ணிகிட்டு இருக்காங்களோ, அது எழுத்துக்கா எழுதுறதுக்காக வந்து நம்ம அதிகமாக வந்து பெண்ட் பண்ணுறோம். அதுக்கப்புறம் மொபைலை வந்து அதிகமாக பார்க்கறதுக்காக வந்து பெண்ட் பண்ணிகிட்ருக்கோம். அதையும் தாண்டி பல காரணங்களுக்காக வந்துட்டு நாம் வந்து கழுத்தை வந்து இப்படி முன்னோக்கி வந்துட்டு அதிகமாக வந்து வச்சுருக்கோம். அந்த கழுத்தை வந்து அதிகமாக முன்னோக்கி வச்சுருக்கிறனுடைய விளைவு வந்துட்டு கழுத்தில் வந்துட்டு வலி ஏற்படுது. இப்போ அதையும் தாண்டி பார்த்தீங்க அப்படின்னாக்கும் நுழைவாயில் பார்த்தீங்க அப்படின்னாக்கும் ஒரு சில இடங்களில் வந்து தாழ்வாக இருக்குது. அப்போ வந்துட்டு அதை பார்க்காம போய் எங்கிட்டா வந்து இடிச்சிடுறாங்க தலையை. அப்படி இடிக்கிறது மூலியமாகவும் வந்துட்டு அந்த கழுத்து எலும்புகளில் வந்துட்டு வலி வந்துட்டு உண்டாகுது. இப்போ இதை வந்துட்டு நாம் எப்படி வந்துட்டு வர்ம புள்ளிகளை வந்து தூண்டுவது மூலியமாக வந்து சரி செய்யலாம் அப்படின்னு தான் இப்போ வந்துட்டு நம்ம பார்க்கலான்ட்டு இருக்கோம். இந்த neck pain வந்துட்டு நம்ம வந்துட்டு இந்த வர்ம புள்ளி மூலியமாக வந்து தூண்டி அதை வந்து சரி பண்ணலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த விரலில் வந்து நடுவாக நடுவில் இருக்கக்கூடிய அந்த ஜாயின் இடைப்பட்ட பகுதியை வந்து நாம் இந்த மாதிரி வச்சுட்டு ஒரு இருபது முதல் நாற்பது முறை வந்துட்டு மெதுவாக வந்து ப்ரெஸ் பண்ணி ப்ரெஸ் பண்ணி எடுக்கணும். அல்லது ஒரு டூ மினிட்ஸ் வந்து அந்த இடத்த வந்து பிடிச்சிட்ருக்கணும். அதே போல் இங்கேயும் வந்துட்டு இருபது முதல் நாற்பது முறை வந்துட்டு மெதுவாக வந்து தொட்டு எடுக்கணும். அப்படி இல்லைனாக்கும் ஒரு டூ மினிட்ஸ் வரைக்கும் பிடிச்சிட்ருக்கணும். அதன் பிறகு வந்துட்டு ஒரு ஐந்து முறை வந்து மூச்சை உள்ளே இழுத்துட்டு மெதுவாக வந்துட்டு வெளியே விட்டுட்டு அதன் பிறகு மேல் நோக்கி வந்துட்டு அதே மாதிரி வந்துட்டு ஒரு இருபது முதல் நாற்பது முறை வந்துட்டு நாம் வந்து அழுத்தம் கொடுக்கணும் அல்லது பிடிச்சிட்ருக்கணும். அதே போல் இந்த கையிலையும் வந்துட்டு அதே போல் வந்துட்டு அழுத்தம் கொடுக்கணும். அப்படி இல்லைனாக்கும் வந்துட்டு ஒரு டூ மினிட்ஸ் வந்து பிடிச்சிட்ருக்கணும்.
நாம இப்போ யோகம் நலமுடன் அப்படின்னு சொல்லிட்டு புதுசா ஒரு YouTube சேனல் ஆரம்பிச்சிருக்கோம். அந்த YouTube சேனல்ல ஹெல்த் டிப்ஸ் ஆகட்டும், டாக்டர்ஸோட இன்டர்வியூ ஆகட்டும் எல்லாமே ஒளிபரப்பாக போகுது. ஸோ நீங்க எப்படி நம்ம யோகம் சேனலுக்கு உங்களோட மிகப்பெரிய ஆதரவை கொடுத்துட்டு இருக்கீங்களோ அதே ஆதரவை நம்ம யோகம் நலமுடன் YouTube சேனலுக்கும் தருவீங்க அப்படிங்கிற நம்பிக்கையில தான் இந்த யோகம் நலமுடன் YouTube சேனல் ஆரம்பிச்சிருக்கோம். ஸோ உங்களோட ஆதரவை தருவீங்க அப்படின்னு நாங்க ரொம்ப எதிர்பார்க்கிறோம். நம்ம யோகம் நலமுடன் சேனலுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. அந்த லிங்கை டச் பண்ணி நீங்க யோகம் நலமுடன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களோட ஆதரவை எங்களுக்கு கொடுப்பீங்கன்னு நாங்க நம்புறோம்.
இந்த கைகள் இருக்குது. இந்த கையில் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்த வந்துட்டு மெதுவாக அந்த கீழ் நோக்கி வந்துட்டு பண்ணிவிட்டு திரும்பவும் மெதுவாக வந்து மேல் நோக்கி பண்ணணும். திரும்பவும் அது மாதிரி வந்துட்டு மெதுவாக வந்து கீழ் நோக்கி பண்ணணும். திரும்பவும் அதே போல் வந்து மேல் நோக்கி பண்ணணும். திரும்ப அப்படியே இந்த பக்கட்டும் மெதுவாக கொண்டுட்டு வரணும். திரும்ப அதே போல் இந்த பக்கட்டும் மெதுவாக கொண்டு வரணும். திரும்ப இதை வந்துட்டு மெதுவாக வந்து ரொட்டேட் பண்ணணும். இந்த மாதிரி வந்துட்டு ஆப்போசிட்டில் வந்துட்டு ரொட்டேட் பண்ணணும். இது மாதிரி ஒவ்வொரு பக்கமும் வந்துட்டு நாம் வந்துட்டு ஒரு இருபது முதல் நாற்பது முறை இதை வந்து செய்யணும், அல்லது டூ மினிட்ஸ் வந்து செய்யணும். அதே போல் தான் இந்த கையும் வந்துட்டு எடுத்து இந்த மாதிரி வந்து முன்னோக்கி வந்து கொண்டுட்டு வரணும். திரும்ப வந்து அப்படியே பின்னோக்கி வந்து கொண்டுட்டு வரணும். இது போல் வந்துட்டு இருபது முதல் நாற்பது முறை அல்லது இரண்டு நிமிடங்கள் வரை செய்யணும். திரும்ப இந்த அல்லையில் வந்து கொண்டு வரணும். திரும்ப இங்கே கொண்டுட்டு வரணும். திரும்பவும் மெதுவாக அங்கே கொண்டுட்டு போகணும். திரும்பவும் அங்கே கொண்டு வரணும். திரும்ப வந்துட்டு இதை வந்து இப்படியே வந்துட்டு நாம் ரொட்டேட் பண்ணணும். அதன் பிறகு திரும்ப இப்படியே மாற்றி வந்துட்டு இந்த சைடு வந்துட்டு ரொட்டேட் பண்ணணும். இதை தொடர்ந்து செஞ்சுட்டு வரும்போது நம்முடைய கழுத்து வலிக்கு வந்து ஒரு சிறந்த தீர்வாக அமையும். மேலும் இது போன்றதொரு நல்ல பதிவோடு சந்திப்போம். நன்றி.
நம்ம ஆண்டனி சாரோட மற்ற வீடியோஸ் எல்லாம் பார்க்கணும் அப்படின்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம யோகம் சேனல்ல மற்றவங்களோட வீடியோஸ் எல்லாம் நீங்க பார்க்கணும் அப்படின்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணிக்கோங்க.